ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவா வஷு வருடம் ஆடி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி பிரதமை. அதிகாலை பனிரெண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு துவிதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ஆயில்யம். மாலை ஆறு மணி பதினோரு நிமிடங்களுக்கு பின்பு மகம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம் உத்திராடம். கரி நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் எட்டு, விதி எண் ஆறு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வேண்டுதல்கள் நிறைவேறும். நேர்மையான உள்ளங்களுக்கு மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய உண்மையான நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மகப்பேறு கிடைக்காதவங்க மண் சோறு சாப்பிடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க நாராயணமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி கியூ.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறும். பய உணர்வு விலகக்கூடிய பக்குவமான சூழல் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் கனவு போன அல்லது காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பருப்பு வகைகள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க சாமுண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் you are. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகாரம் மிகுதியாகும். பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூமி வாங்கக்கூடிய, புதிய நிலம் வாங்கக்கூடிய அல்லது சொந்த வீடு வாங்கக்கூடிய கனவுகள் நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அலங்கார பொருட்களில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க ஊர்துவ கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வீட்டு கடன் கிடைக்கும். அதாவது சொந்த வீடு வாங்கணுங்கிற ஒரு ஆசையில் வந்து கடந்த காலங்களில் குருவி சேர்த்தன மாதிரி சிறுக சிறுக சேமித்து வச்சு அதற்கு முன்பணம் கொடுத்து மீதி பணத்துக்கு கடன் கேட்டிருப்பீங்க இல்லையா, அந்த கடன் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காரமான உணவுகளை வேகமாக தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க முல்லைநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஹச். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் வம்புகள் விலகும். அதாவது வாக்குஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாய் பேச்சுக்கள் மூலமாக வம்பு தும்புகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாற்று மதச் சடங்குகளை மாசுபடுத்தாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க தாய் மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் ஐ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப சொத்துக்கள் கிடைக்கும். அதாவது பூர்வீக சொத்துக்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகி சமாதானமான சூழல் உருவாகும். பிதாவளி சொந்தங்கள் மூலமாக உங்களுக்கான பெருமைகள் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பச்சை பயிறு அல்லது சுண்டல் அல்லது புளியோதரை தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க மங்களாம்பிக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஐ.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மன கஷ்டங்கள் விலகும். அதாவது மனோகாரகன் சந்திர பகவான் பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால மன கஷ்டங்கள் விலகும். தனஸ்தானாதிபதி அதாவது தனகாரகன் குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால தன பண பாக்கியங்கள் சேரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் ஸ்ரீம் சுதர்ஷனாய நம ஓம் என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க மலையாள கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எல். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாராத பணம் வந்து சேரும். உங்களுடைய நியாயமான பிரார்த்தனைகள் நிறைவேறும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பிராப்தம் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணவன் மனைவிக்குள் கௌரவம் பார்ப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க கற்பக லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எம்.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கும். அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும். கடந்த கால நஷ்டங்களுக்கு மேலே அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலை நேரத்தில் கலை பொருட்கள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க பட்டத்தரசியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் இஜட். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கும். அதாவது தன்னுடைய சொந்தம், தன்னுடைய பந்தம், தன்னுடைய நட்பு அப்படிங்கிறத விட புதிய நபர்கள் மூலமாக அல்லது அடுத்த மத அல்லது அடுத்த இனத்தவர் மூலமாக பெரிய பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உயர்ந்த சிந்தனைகளில் உறுதியோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க சிவகாமி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் எஸ். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப கவலைகள் விலகும். அதாவது சங்கடங்கள் எல்லாம் விலகி சந்தோஷங்கள் களை கட்டக்கூடிய, குதூகலம் மிகுதியாகக்கூடிய, குடும்ப ஒற்றுமை அதிகமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தடுமாற்ற பேச்சுக்களை இடமாற்றம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க ஞான பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் ஒய். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அன்பு அந்யோன்யம் பெருகும். தேவையில்லாத பகை, தேவையில்லாத சங்கடங்கள் விலகும். பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால பெண் பிள்ளைகள் மூலமாக பெரிய பெரிய ஆறுதல், அதாவது மன ஆறுதலோடு பண வரவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெருமையான நேரங்களில் எளிமையான விஷயங்களை அருமையாக கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க ஜக்கம்மாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே எக்ஸ்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.